வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். டெல்டா விவசாயிகளை பாதுகாக்கும் விதமாக குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டம் சுமார் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்பட உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மேகதாது பிரச்சினையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று மத்திய நீர்வளத்துறை இணையமைச்சர் சோமண்ணா பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம். பிரதமர் மோடியுடன் அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் சந்திப்பு. இருதரப்பு வளர்ச்சி குறித்து பேச்சுவார்த்தை. வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் அறிவிப்பு. தொகுதியை விட்டுக் கொடுத்த ராகுல் காந்தி வாழ்த்து. மேற்கு வங்க ரயில் விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 15ஆக உயர்வு. மோடி அரசின் தவறான நிர்வாகமே ரயில் விபத்துகள் தொடர்வதற்கு காரணம் என கார்கே, ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பயணிகள் குறித்து ரயில்வே அமைச்சகம் கவலைப்படுவதில்லை என மம்தா பானர்ஜி விமர்சனம். அரசியல் செய்வதற்கான நேரம் இதுவல்ல என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கருத்து. அத்துமீறி நுழைந்ததாக கூறிய சீனாவின் குற்றச்சாட்டுக்கு பிலிப்பைன்ஸ் மறுப்பு. பிலிப்பைன்ஸ் மீது தவறான எண்ணத்தை ஏற்படுத்த சீனா முயற்சி என்றும் விளக்கம். இத்தாலியில் அகதிகள் சென்ற கப்பல் நடுக்கடலில் கவிழ்ந்து விபத்து. 64 பேர் மாயமான நிலையில் தேடும் பணி தீவிரம். தமிழகம் புதுவையில் வருகிற 21ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. யூரோ கோப்பை கால்பந்து தொடரில் உக்ரைனை பந்தாடியது ருமேனியா. 3-0 என்ற கோல் கணக்கில் அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். டெல்டா விவசாயிகளை பாதுகாக்கும் விதமாக சுமார் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கையில் 2000 மெட்ரிக் டன் நெல் விதைகள் மானிய விலையில் வேளாண் விரிவாக்க மையங்கள் மூலம் வழங்கப்படும் என்றும், நெற்பயிர் இயந்திர நடவு பின்னேற்பு மானியமாக ஏக்கர் ஒன்றிற்கு 4000 ரூபாய் வீதம் 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவிற்கு 40 கோடி ரூபாய் நிதி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேகதாது பிரச்சினையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று மத்திய நீர்வளத்துறை இணையமைச்சர் சோமண்ணா பேசியதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கும் கர்நாடகாவிற்கும் நடுநிலையாக இருந்து பிரச்சினைகளை தீர்த்து வைக்க வேண்டிய மத்திய அரசு கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த சோமண்ணாவை மத்திய ஜல்சக்தி துறை இணை அமைச்சராக நியமித்திருப்பது தமிழகத்திற்கு செய்த மாபெரும் துரோகம் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதேபோல மேகதாது அணை சிக்கலில் நீதியின் பக்கம் நிற்க வேண்டிய மத்திய அமைச்சர் கர்நாடகத்தின் குரலாக ஒலித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
பிரதமர் மோடியை அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சுல்லிவன் சந்தித்து பேசினார். டெல்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு ஒத்துழைப்பால் செயற்கை நுண்ணறிவு, தொலைத்தொடர்பு, பாதுகாப்பு, விண்வெளி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து பிரதமர் மோடியிடம் ஜேக் சுல்லிவன் எடுத்துரைத்தார். அப்போது இருதரப்பு உறவின் வளர்ச்சி குறித்து பிரதமர் மோடி திருப்தி தெரிவித்தார். மணிப்பூரில் நிலவும் தற்போதைய பாதுகாப்பு சூழல் மற்றும் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது மணிப்பூரில் மேலும் வன்முறை சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். தேவைப்பட்டால் மணிப்பூரில் படைகள் அதிகரிக்கப்படும் என கூறிய அவர், வன்முறையில் ஈடுபடுவோர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் ரேபரேலி, வயநாடு என 2 தொகுதிகளில் வென்ற ராகுல் காந்தி வயநாடு தொகுதியை விட்டுக் கொடுத்தார். ரேபரேலி எம்பியாக பதவியை தொடரவுள்ள ராகுல் காந்தி வயநாடு மக்கள் கொடுத்த அன்புக்கு மிக்க நன்றி என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு அரசியலுக்கு நேரடியாக வந்த பிரியங்கா காந்தி போட்டியிடும் முதல் தேர்தல் இதுவாகும். மேற்கு வங்க ரயில் விபத்தில் பலி எண்ணிக்கை 15ஆக உயர்வு. நியூ ஜல்பைகுரி என்ற இடத்தில் கஞ்சன்ஜங்கா விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதியதில் 3 பெட்டிகள் தடம் புரண்டன. இடிபாடுகளில் சிக்கிய பயணிகளை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்தவர்களுக்கு 2.5 லட்சம் ரூபாயும், லேசான காயத்துடன் தப்பியவருக்கு 50,000 ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. ரயில்வே அமைச்சகம் பயணிகள் வசதிகளை பற்றி கவலைப்படுவதில்லை என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி விமர்சனம் செய்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி அரசின் தவறான நிர்வாகமே ரயில் விபத்துகள் தொடர்வதற்கு காரணம் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளனர். மேற்கு வங்க ரயில் விபத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் என மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டுள்ளார். விபத்து நடைபெற்ற இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்த அவர் மீட்புப் பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக தெரிவித்தார். இது அரசியல் செய்வதற்கான நேரம் அல்ல என கூறிய அஸ்வினி வைஷ்ணவ் ரயில் விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மருங்கூர் கிராமத்தில் அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிற 28ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். மருங்கூர் கிராமத்தில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட பானை ஓடுகள், கருங்கல் அம்மி உள்ளிட்ட பொருட்கள் கிடைத்தன. ரோமானியர்களுடன் இந்த பகுதி வர்த்தகத்தில் இருந்ததற்கான ஆதாரங்களும் கிடைத்தன. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கில் சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் ட்ரோன் கேமராவை பறக்கவிட்டு தடயங்கள் ஏதும் கிடைக்குமா என ஆய்வு மேற்கொண்டனர்.
பிலிப்பைன்ஸ் கப்பல் தங்கள் கடற்பகுதியில் அத்துமீறி நுழைந்ததாக சீனா குற்றம் சாட்டியதை பிலிப்பைன்ஸ் மறுத்துள்ளது. தங்கள் மீது தவறான எண்ணத்தை ஏற்படுத்த சீனா முயற்சிப்பதாகவும் தங்கள் எல்லைப் பரப்பிற்குள்ளேயே கப்பல் சென்றதாகவும் பிலிப்பைன்ஸ் தெரிவித்துள்ளது. சீனா பிலிப்பைன்ஸ் இடையே நீண்ட நாட்களாக தென்சீன கடற்பகுதியில் எல்லை பிரச்சினை இருப்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு இத்தாலி பகுதியில் அகதிகள் சென்ற கப்பல் நடுக்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் மாயமான 64 பேரை கடலோர காவல் படையினர் தேடி வருகின்றனர். 11 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக இத்தாலிய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. இதேபோல மற்றொரு கப்பல் விபத்தில் அகதிகள் 10 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மூழ்கிக் கொண்டிருந்த மரப்படகில் இருந்து 51 பேரை மீட்டுள்ளதாகவும் நதீர் மீட்பு கப்பலை இயக்கும் ஜெர்மன் நிவாரண அமைப்பு தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருகிற 21ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூரோ கோப்பை கால்பந்து குரூப் இ பிரிவில் நடைபெற்ற லீக் போட்டியில் உக்ரைனை ருமேனியா பந்தாடியது. மியூனிக் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் உக்ரைன் ஒரு கோல் கூட அடிக்காத நிலையில் 3-0 என்ற கோல் கணக்கில் ருமேனியா அபார வெற்றி பெற்றது. அடுத்ததாக ஒரு வரி செய்திகள். தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பிய மக்களால் செங்கல்பட்டு அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சென்னை திருவொற்றியூரில் எருமை மாடு முட்டித் தள்ளியதில் இளம்பெண் காயமடைந்த சம்பவத்தில் போலீசார் 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கோவை காந்திபுரத்தில் மூடப்படாமல் இருந்த பாதாள சாக்கடை குழிக்குள் தவறி விழுந்து பெண் ஒருவர் காயமடைந்தார். இந்த சம்பவத்தை அடுத்து பாதாள சாக்கடை குழிகளை மாநகராட்சி ஊழியர்கள் சிமெண்ட் பலகை வைத்து மூடினர். காஞ்சிபுரம் அருகே பணி முடிந்து திரும்பிய பெண் காவலர் டில்லி ராணியை அவரது கணவரை வழிமறித்து கத்தியால் கண்மூடித்தனமாக தாக்கியதில் படுகாயமடைந்தார். தலைமறைவாக உள்ள கணவர் மேகநாதனை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள காவலர் குடியிருப்பில் உதவி ஆய்வாளர் ஜான் ஆல்பர்ட் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். கடன் பிரச்சினையால் அவர் இந்த விபரீத முடிவை எடுத்ததாக கூறப்படுகிறது. திருச்சி மாவட்டம் துறையூரில் தொழிலதிபர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் போல் நடித்து 5 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 5 பவுன் தங்க நகையை மர்ம கும்பல் திருடிச் சென்றுள்ளனர். தொழிலதிபர் மதுரை வீரன் நடைபயிற்சிக்கு சென்றிருந்த போது இந்த துணிகர சம்பவம் அரங்கேறியுள்ளது. மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெறும் தேனூர் மண்டப பகுதியில் இளைஞர்கள் ஷேர் ஆட்டோவை வைத்து ரீல்ஸ் எடுத்த நிகழ்வு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பூரில் வடமாநில இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணையில் ரயிலுக்காக நீண்ட நேரம் காத்திருந்தபோது வாக்குவாதம் ஏற்பட்டு தாக்கிக் கொண்டது தெரியவந்தது.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் காட்டு யானையிடம் சிக்கிய ரயில்வே ஊழியர்களை வனத்துறையினர் பத்திரமாக மீட்டனர். ஆனால் தொடர்ந்து சாலை பகுதிக்கு வந்த காட்டு யானையை வனத்துறையினர் காட்டுப்பகுதிக்குள் விரட்டினர். உளுந்தூர்பேட்டை அருகே நள்ளிரவில் பெட்ரோல் வாங்க வந்த ஆட்டோ ஓட்டுநரை பங்க் ஊழியர் கடுமையாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கரூரில் தள்ளுவண்டி கடைகளை காலி செய்ய கூறியதை கண்டித்து வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவலறிந்து அங்கு சென்ற போலீசார் போராட்டத்தை கைவிட மறுத்தவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். தூத்துக்குடி சந்தை ரோட்டில் சவுண்ட் சர்வீஸ் கடையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமாகின. மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில் அருகே உள்ள மாவு மில்லிற்கும் தீ பரவியது. ஈரோட்டில் பரோலில் வந்த கைதி தனபால் இரத்த தானம் செய்து தனது சிறை ஊதியத்தை முதியோர் காப்பகத்திற்கு வழங்கியுள்ளார். கைதி தனபாலின் இந்த செயல் பாராட்டுகளை பெற்று வருகிறது. மகாராஷ்டிர மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளர் பங்கஜா முண்டே தோல்வியடைந்ததால் 4 தொண்டர்கள் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவர்களது வீடுகளுக்கு சென்ற பங்கஜா முண்டே ஆறுதல் தெரிவித்தார். அப்போது தொண்டர் ஒருவரின் வீட்டிற்கு சென்றபோது அவர் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். கேரளாவில் ஓடும் பேருந்தில் இளைஞர் ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனைக்கு அதிவேகமாக பேருந்தை ஓட்டிச் சென்று ஓட்டுநர் அந்த இளைஞரை காப்பாற்றியுள்ளார். உரிய நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்டதால் அந்த இளைஞர் உயிரை காப்பாற்ற முடிந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். கேரள மாநிலம் கண்ணூர் மத்திய சிறையில் கைதி வன்முறையில் ஈடுபட்டதால் 3 சிறை அதிகாரிகள் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கண்ணூர் டவுன் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் 3வது முனையத்தில் திடீர் மின்தடை ஏற்பட்டது. முகப்புகள் டிஜியாத்ரா செயல்படாததால் 3வது முனையம் முழுமையாக முடங்கியது. விடாமுயற்சியை தொடர்ந்து குட் பேட் அக்லி படத்தில் நடித்து வரும் நடிகர் அஜித்குமார் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக தான் தங்கியிருந்த விடுதியில் ஊழியர்களிடம் கைகுலுக்கி அஜித்குமார் நன்றி தெரிவித்தார். நடிகர் அரவிந்த் சாமிக்கு 65 லட்சம் ரூபாய் சம்பள பாக்கி வழங்காத வழக்கில் பாஸ்கர் ஒரு ராஸ்கல் பட தயாரிப்பாளருக்கு வாரண்ட் பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகை அமலா பாலுக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. மருத்துவமனையில் இருந்து குழந்தையை அமலா பால் வீட்டிற்கு கொண்டு வரும் காட்சியை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ள அவரது கணவர் ஜெகத் தேசாய் குழந்தைக்கு இலை என பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் உருவாகி வரும் புஷ்பா 2 திரைப்படம் டிசம்பர் 6ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியிட படக்குழு திட்டமிட்டிருந்த நிலையில் இறுதிக்கட்ட பணிகளில் ஏற்பட்ட தாமதத்தால் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெல்டா விவசாயிகளை பாதுகாக்கும் விதமாக குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டம் சுமார் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்பட உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு.
மேகதாது பிரச்சனையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று மத்திய நீர்வளத்துறை இணையமைச்சர் சோமண்ணா பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம். பிரதமர் மோடியுடன் அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் சந்திப்பு. இருதரப்பு வளர்ச்சி குறித்து பேச்சுவார்த்தை. வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் அறிவிப்பு. தொகுதியை விட்டுக் கொடுத்த ராகுல் காந்தி வாழ்த்து. மேற்குவங்க ரயில் விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 15ஆக உயர்வு. மோடி அரசின் தவறான நிர்வாகமே ரயில் விபத்துகள் தொடர்வதற்கு காரணம் என கார்கே, ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பயணிகள் குறித்து ரயில்வே அமைச்சகம் கவலைப்படுவதில்லை என மம்தா பானர்ஜி விமர்சனம். அரசியல் செய்வதற்கான நேரம் இதுவல்ல என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கருத்து. அத்துமீறி நுழைந்ததாக கூறிய சீனாவின் குற்றச்சாட்டுக்கு பிலிப்பைன்ஸ் மறுப்பு. பிலிப்பைன்ஸ் மீது தவறான எண்ணத்தை ஏற்படுத்த சீனா முயற்சி என்றும் விளக்கம். இத்தாலியில் அகதிகள் சென்ற கப்பல் நடுக்கடலில் கவிழ்ந்து விபத்து. 64 பேர் மாயமான நிலையில் தேடும் பணி தீவிரம். தமிழகம் புதுவையில் வருகிற 21ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. யூரோ கோப்பை கால்பந்து தொடரில் உக்ரைனை பந்தாடியது ருமேனியா. 3-0 என்ற கோல் கணக்கில் அபார வெற்றி. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.